நமஸ்காரம். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அத்தியாயம் நாற்பத்தி ஆறு. ஆவியிடமிருந்து விடுதலை. பசுல் என்ற ஊருக்கு அக்கல்கோட்டிலிருந்து பனிரெண்டு மைல். ஸ்ரீ சுவாமிகள் விஜயம் செய்தபோது கூடவே காசிநாத் பந்த், கணபதி ராவ் ஆகிய பக்தர்களும் சென்றனர். ஊருக்கு வெளியே முகாமிட்டிருந்த சமர்த்தர் அவர்களிடம், யாம் இங்கு வந்திருப்பதை ஊர் மக்களுக்கும் பவானி தேவிக்கும் தெரியப்படுத்துங்கள் என்று கூறி அனுப்பினார். அப்போது சோலாப்பூரிலிருந்து ஒரு தையற்காரர் தமது குடும்பத்துடன் சுவாமிகளை தரிசிக்க வந்திருந்தார். அவரை பார்த்து சமர்த்தர், என்னடா எனக்கு சாப்பாடு போட மாட்டையா என்று வினவியதும் தையற்காரர் அந்த ஊர் மக்கள் உதவியுடன் ஐம்பது பேர் சாப்பிடும் அளவுக்கு உணவு தயார் செய்தார். சுவாமிகளும் பவானி தேவி ஆலயத்திற்கு வந்தார். அவரை குளிப்பாட்டி சந்தனாதி வாசனை திரவியங்களை பூசி ஆரத்தி செய்து வழிபட்டனர். அன்று அமாவாசையாதலால் பக்கத்து கிராமங்களிலிருந்து மக்கள் ஸ்ரீ சமர்த்தரை தரிசிக்க வந்து கொண்டே இருந்தனர். அனைவருக்கும் சாப்பாடு போடுமாறு சுவாமிகள் கட்டளையிடவே சுமார் ஐம்பது பேருக்கு சமைத்த உணவு ஏறக்குறைய ஐநூறு பேர் சாப்பிட்ட பின்பும் அள்ள அள்ள குறையாமல் அட்சய பாத்திரம் போன்று வளர்ந்து கொண்டே இருந்தது. அனைவரும் உணவு உண்ட பின் சமர்த்த குருநாதரின் தர்பாரில் கூடினர். தையற்காரரும் அருகில் வந்து அமர்ந்தார். அவரது உடம்பில் ஒரு ஆவி வெகு நாட்களாக குடிகொண்டு படாதபாடு படுத்தி கொண்டிருந்தது. ஸ்ரீ தத்தாத்திரேய அவதாரியான சமர்த்தரின் முன்னால் அமர்ந்ததும் அது கொஞ்சம் சேட்டை செய்ய ஆரம்பித்தது. சுவாமிகளை பலவாறாக இகழ ஆரம்பித்தது. அது சுவாமிகளை பார்த்து, சன்னியாசிக்கு எதுக்கு இந்த விளையாட்டெல்லாம் என்று கேட்டதும் சமர்த்தர், மாதர் சோதா, இவன் கைகளை பின்னால் கட்டுங்கள் என்று கட்டளையிட்டார். வெகு நேரம் வரை ஆடிய அந்த ஆவி பிறகு சுவாமிகளின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கி, இந்த அனாதைக்கு முக்தி அளியுங்கள் என்று பிரார்த்தித்தது. பரம தயாளரான சுவாமியும் அதை ஆசீர்வதித்து அந்த உட தையற்காரரின் உடம்பிலிருந்து வெளியேற்றி அனுக்கிரகம் செய்தார். ஆவியின் பிடியிலிருந்து தப்பிய தையற்காரரும் தமது மனைவி குழந்தைகளோடு சோலாப்பூருக்கு மகிழ்ச்சியாக திரும்பினார். ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் அக்கல்கோட் வந்து சுவாமிகளை தரிசிப்பதை வழக்கமாக்கி கொண்டிருந்தார். ஜெய் ஜெய சுவாமி சமர்த்த. இந்த மகானின் சச்சரிதத்தை படிப்பவர்கள் நினைத்தது சுவாமிகளின் ஆசீர்வாதத்தால் நினைத்த காரியங்களை அடைவார்கள். குரு கடாட்சம் பரிபூரணம்.